Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
அறந்தாங்கியில் சாலையில் கிடந்த பணத்தை எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த சிறுவர்களை காவல்துறையினர் வெகுவாக பாராட்டினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வாராப்பூரைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் மற்றும் பிரியதர்ஷன், கதிரவன், சுதர்சன் ஆகிய நால்வரும் பள்ளியில் படித்து வருகின்றனர். இவர்கள் சாலையில் நடந்து சென்றபோது ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கேட்பாரற்று கிடந்துள்ளது. இதனை எடுத்த சிறுவர்கள் அருகிலிருந்த காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து சிறுவர்களின் நேர்மையை பாராட்டிய காவலர்கள் அவர்களுக்கு பிடித்த தின்பண்டங்களை வாங்கி கொடுத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் அருகே வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் கணபதி நகர் பகுதியில் வசித்து வரும் சாந்தி என்பவர் புடவை வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் சாந்தி வெளியே சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த பத்து பவுன் நகை மற்றும் இரண்டு லட்சம் ரொக்க பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து போலீசில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சரக்கு லாரியை கடத்திய நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியைச் சேர்ந்தவர் அபிமன்யு. இவர் சரக்கு லாரி ஒன்றை வைத்து தொழில் செய்து வந்தார். இந்த நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பாக அந்த சரக்கு லாரியானது கடத்தப்பட்டது. இந்த வழக்கில் போலீசார் குற்றவாளியை தேடி வந்த நிலையில் சேலத்தைச் சேர்ந்த செல்வராஜ், அழகு முருகன் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்தனர். குற்றவாளிகள் கடத்தல் சம்பவத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவர்களிடமிருந்த காரையும் கடத்தப்பட்ட லாரியையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.